வணக்கம். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் தனியார் பள்ளியின் வளாகம் வெளியே குப்பைகள், காய்கறி கழிவுகள், இறைச்சி கழிவுகள் அனைத்தும் கொட்டப்பட்டு துர்நாற்றம் வீசுகின்ற நிலையில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு தொற்று நோய் ஏற்படும் அபாயம். செங்கத்தில் ராமகிருஷ்ணா மடம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் இயங்கி வருகின்ற சூழலில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவர்கள் படித்து வருகின்றனர். இப்பள்ளியில் வளாகம் முழுவதும் குப்பை கிடங்காக தேங்கி இருக்கும் குப்பைகள் கண்டு கொள்ளாத பள்ளி நிர்வாகம் உடனடியாக பள்ளி வளாகம் சுற்றியுள்ள குப்பைகளை அப்புறப்படுத்த வேண்டும். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயத்தை தடுக்க வேண்டும். தற்பொழுது பறவை காய்ச்சல் சுற்றியுள்ள மாவட்டங்களில் பரவி வரக்கூடிய சூழல்களில் மாணவ மாணவிகளின் நலனில் அக்கறை கொண்டு பள்ளி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கையாக உள்ளது.